மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்குவது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். ஏற்கனவே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஆகிய கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுடன் இன்று தொகுதி பங்கீடு தொடர்பாக இன்று மாலையில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தொகுதி பங்கீடு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யத்தை இணைக்கவும் பேச்சுவார்த்தை நடப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்குவது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். ஏற்கனவே திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. தொடர்ந்து மற்ற கட்சிகளுடன் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு தொடர்பாக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், அடுத்த ஓரிரு தினங்கள்ல தொகுதி பங்கீட இறுதி செய்யணும் அப்படின்னு ஏற்கனவே திமுக தலைவர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருந்தாரு. தற்போது நடைபெற்று வர்ற நிர்வாகிகள் கூட்டத்துல என்ன ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? யார் யார் கலந்து கொண்டிருக்கிறார்கள்?
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் அனைத்தையும் திமுக தீவிரப்படுத்தியிருக்கிறது. தொகுதி பங்கீடு தொடர்பாக கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையும் கூட மார்ச் மூன்றாம் தேதிக்குள்ளாக முடிக்க திட்டமிடப்பட்டுதான் பேச்சுவார்த்தை முதல் கட்டமாக முடிந்தும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலும் கூட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, ஐயுஎம்எல் உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்தமும் கையெழுத்தாயிருக்கக்கூடிய நிலையில்தான் விரைவில் காங்கிரசுடனான பேச்சுவார்த்தை ஒரு சில தினங்களில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று தொகுதி பங்கீடு இறுதி செய்யவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய அண்ணா அறிவாலயத்தில் தற்போது தேர்தல் பணிகள் தொடர்பான ஒரு ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு உள்ளிட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக தொகுதி பங்கீடு தொடர்பாக டி ஆர் பாலு கட்சி நிர்வாகிகளுடன் பிற கட்சி நிர்வாகிகளுடன் தொடர்ந்து பேசி வரக்கூடிய நிலையில் தான் இந்த சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் தொகுதி பங்கீடுகளை பொறுத்தவரை அடுத்த கட்டமாக தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன்பாக முடித்து தேர்தல் அறிவிப்பு வந்த உடனடியாக பிரச்சாரங்களுக்கும் அடுத்த கட்டமான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் தான் முதலமைச்சர் பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்ற அறிவுறுத்தலை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார். மாவட்ட செயலாளர் கூட்டத்திலும் கூட அந்த வலியுறுத்தலை வலியுறுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல தேர்தல் அறிக்கை மற்றொருவரும் தயார் செய்வதற்கான பணிகளும் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆக இப்போது நடைபெற்று வரக்கூடிய தேர்தல் பணிகள் அனைத்திலும் தீவிரமாக செயல்பட வேண்டும். நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான கடின உழைப்பை செயல்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். கூட்டணியை பொறுத்தவரை யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் முழு ஒத்துழைப்பு அவர்களுக்கு வழங்கி வெற்றி பெறுவதற்காக கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருமே உழைக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் வழங்கி வருகிறார். இந்த நிலையில் தான் அடுத்த கட்டமான தேர்தல் பணிகள் தொடர்பாகவும் வாரும் என்பதும் அண்ணா அறிவாலயத்தில் தயார் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் நட்சத்திர பேச்சாளர்கள் என்ற பட்டியலும் தயார் செய்ய வேண்டியிருக்கிறது. இவ்வாறாக தேர்தல் பணிகள் தொடர்பான சில கட்சி சார்ந்த பல விஷயங்களும் கலந்தாலோசிப்பதோடு தொகுதி பங்கீடு தொடர்பான ஒரு இறுதிக்கட்ட முடிவை எடுப்பதற்காகவும் தற்போது இருக்கக்கூடிய நிலைகள் தொடர்பாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையை மேற்கொண்டு வருகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.